தைராய்டு ப்ராப்ளத்தினால உடல் பருமன் ஏற்பட்டு ரொம்ப வந்து உடல் எடையினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க பெண்களுக்கு தான் இந்த பதிவு. குறிப்பாக பெண்களுக்கு தான் இது உடனே வேலை செய்யும். இப்போ நீங்கள் கையில் பார்க்கக்கூடிய மருந்து தான் இந்த நம்ம தைராய்டு ப்ராப்ளத்தினால உடல் எடையை குறைக்க பயன்படுத்த போகிறோம். இந்த மருந்துக்கு பேர் வந்து வெண்காரம்னு பேர். வெண்கார பஸ்பம்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா திருநூறு வடிவில் கொடுப்பாங்க. இந்த வெண்கார பஸ்பம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் வாங்கிக்கோங்க. இது கூட வந்து கலர்ச்சி பஸ்பம் வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. கலர்ச்சி பஸ்பம் வந்து நிலக்கடலை அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த வெண்கார பருப்பத்தை வந்து நீங்கள் ஒரு மிளகு அளவுக்கு எடுத்துக்கிட்டு இது கூட வந்து சதக்குப்பைன்னு நாட்டு மருந்து கடைகள்லேயே கேட்டிங்கன்னா ஒரு விதையாக தருவாங்க. அந்த சதக்குப்பையை நல்லா வறுத்து இடித்து பவுட்ரு பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சதக்குப்பையும் ஒரு ஸ்பூன் வந்து பூனை மூசை மூலிகைன்னு கேளுங்க தருவாங்க. அதில் வந்து கஷாயம் போட்டு இந்த பருப்பம் ரெண்டு பருப்பையும் சொன்ன அளவில் காலை மாலை குடிச்சிட்டு வாங்க. உடல் எடை வெகு சீக்கிரத்தில் குறையும். இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.